Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் பாய் பாய் சொல்லிவிடுவார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எடப்பாடிக்கு பாய் பாய். அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி இல்லைல்ல, எல்லாத்தையும் அனுசரிச்சு கொண்டு போக முடியல, தனியாக இருக்கார். அதனால் பாய் பாய் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இப்போ எட்டாப்பு ஆறா பிடிக்க பிள்ளைக்கு சாப்பாடு, பஸ்ஸில் பொம்பளைகளுக்கு இலவச பயணம் இருக்கா, பிறகு எங்களை மாதிரி ஆளுக்கு இந்த சொறி சிரங்கு மருந்து மாத்திரை தராங்க. அப்படி இருக்குது. பையன் படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எழுதுதான், அவனுக்கு வேலை கிடைக்கும். அவரா கூட்டு குடிநீர் திட்டம், சாலை, அப்புறம் கலைஞர் காலத்தில் ஆஸ்பத்திரி, அப்புறம் வர வாஜ்பாய் காலத்தில் காஷ்மீர் கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு, அப்படி. ஆமாம், நல்ல செய்தாங்க, நல்ல செய்தாங்க. எடப்பாடி 4 அணியாக இருக்குது. 4 அணியில் அவங்க பிரிஞ்சு இருக்காங்களா, அதனால் அவருக்கு என்ன பேசுன்னு அவருக்கே தெரியாது. அவரே குழப்பத்தில் இருக்கார். அவங்க அணியவே ஒன்றா சேர்க்க முடியல, அவரே குழப்பத்தில் தான் இருக்கார்.
மக்கள் எல்லாம் திமுகவுக்கு ஸ்டாலின் தான் வரணும்னு விரும்புகிறாங்க. அதான், வேறு ஒன்றும் இல்லை. எடப்பாடிக்கு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அவர் இதுவரையிலும் செய்ததெல்லாம் முன்மாதிரியாக இருக்குது. இதை தொடர்ந்து செய்யணுன்னாக்கா அவரு தான் அவருக்கு பை பை காமிச்சாங்களாக்கா இவங்க பை பை காமிச்சுன்னு போட வேண்டியது தான். அதான் இப்போது அதுக்கெல்லாம் நேரமே போதாது, ஒரு நாள் ஆகும் அதெல்லாம் சொல்கிறதா இருந்தால். அவ்வளோ திட்டங்கள் இருக்குது, எல்லா மக்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பாக எடப்பாடிக்கு தான்மா. ஸ்டாலினி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக மொத்தம் எடப்பாடி தான் பாய் பாய் சொல்லுவாங்க. ஏன் முக்கியமானது பாய் பாய் சொல்லுவாங்கன்னா, 3ஆம் கிளாஸ் குழந்தைங்களை பப்ளிக் எக்ஸாம் வச்சாங்கன்னா ஏழைப்பட்டவங்க தலை தூக்கவே முடியாது. 1000 ரூபாய் இல்லாதவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா. இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நானே இல்லாதப்பட்டவன் தான். இப்போ இன்றைக்கி எங்கள் வீட்டில் 1000 ரூபாய் வர்றதுனால என்ன பண்ணுறோம், அதை வச்சு நாங்கள் வாடகை கொடுக்குறோம். அதே சமயம் வந்து மெயினானது என்னென்னா அவங்களுக்கு துணி எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு துணி எடுத்துக்கிறாங்க. ஏன் உதாரணமாக நான் சொல்லப்போனால், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, அவங்களுக்கு சில நேரத்தில் நாப்கின் இல்லைனா கூட இந்த காசு தான் வச்சு தான் வாங்குறாங்க. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். திடீர்னு காசு இல்லாதப்பறம் திடீர்னு பார்த்தா அந்த 15ஆம் தேதி வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, போய் அந்த காசு வந்து போய் எடுத்துன்னு வாங்கணுவாங்க. எடுத்துன்னு வந்தோடனே அதில் தான் அந்த நாப்கின் கூட அவங்க வாங்குறாங்களே. இப்படி அவ்வளோ ஒரு பிரோஜனமாக இருக்குது. அரசியல்வாதி பொதுவாக அப்படி தான்மா பேசுவாங்க. அரசியல்வாதின்றவங்க வந்து தன்னை தான் புகழ்ந்து புகழ்ந்து பேசிப்பாங்க. அதாவது ஆட்சி இவங்க சரி பண்ணல, அவங்க சரி பண்ணலன்னு. ஆனால் இருந்தாலும் ஆட்சி கையில் யார்கிட்ட இருக்கோ அவங்க நல்லது பண்ணுறதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ மு க ஸ்டாலினை பொறுத்தவரையிலும் அவர் நல்லா தான் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு, நல்லா கண்காணிக்கிறாரு. அதாவது தவறு செய்கிறதுல தவறு மாற்ற என்னன்னு பண்ணுறாரு. அவர் மேலே நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவருக்கு கீழே இருக்கிறவங்க சில ஸ்டெப்புக்காரங்க நல்லா இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக போகும் தமிழ்நாடு.
சொல்ல மாட்டாங்க மேடம். நல்ல ஆட்சி நடக்குது.
ஸ்டாலின் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகம். அவருக்கு தான் சான்ஸ் அதிகம். இல்லை, பேசிக்காக அவர் ஒரு ரன்னிங்கில் இருக்காங்கல்ல, புதுசாக இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடிவு பண்ண முடியாது.
ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் அவர் தான், ஸ்டாலின் தான். எல்லாமே ஃபண்டமெண்டலாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. சில இது எக்ஸஸாக எதிர்பார்க்குறாங்க. அதை இவங்க மக்கள் வந்து, அதாவது அவங்கவுங்களுக்கு தேவைப்படல. உங்களுக்கு 10,000 ரூபா வேணுன்றதுக்காக நான் கொடுக்க முடியுமா? உங்கள் தேவைக்கெல்லாம் நான் கொட்ட முடியாது. அடிப்படை தான் பண்ண முடியும். அடிப்படையெல்லாம் நம்ம எப்பயோ ஃபில் பண்ணிட்டு வந்துட்டோம்மா. இப்போ இங்கே அதிகபட்ச தேவை தான் இங்கே ஓடிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேர் ட்ரெண்டில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஸ்டாலின் வந்து நல்லா ஆட்சி செய்கிறாருமா. பொதுவான அரசியல்வாதி கிடையாது. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம விஜிபி வந்து மூணாவது படிக்கிற பசங்களுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துகிட்டு வராங்க. அதாவது வறுமையில் இருக்கிறவங்க வந்து மூணாவது புதுசாக குழந்தைங்க படிக்கிறது வந்து மூணாவதுல பப்ளிக் எக்ஸாம் வச்சா அவங்களால தலையை தூக்கவே முடியாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல பப்ளிக் எக்ஸாம் எடுத்ததுனால நான் ஸ்கூலுக்கே போகல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாவதுலேயே பப்ளிக் எக்ஸாம் வச்சா குழந்தைங்க எங்கேருந்து படிக்கும்? கட்டாயமாக படிக்காதுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து குழந்தைகளை வந்து எல்லா சலுகையும் செய்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா எட்டாவது வரலும் உங்களுக்கு எல்லாம் சலுகையும் செய்கிறாரு. அதேமாரி நாட்டில் நடக்கிறத வந்து அரசியல்வாதிகளை எல்லாம் கவனிச்சுன்னுக்கிறாரு. எந்தெந்த இடத்துல தவறு நடக்குதோ அதை உடனே உடனே தவறை மாற்றணும்னு சொல்லி அதுக்காகத்தான் மாற்று வழி பண்ணுறாரு. ஆட்சி நடந்தாலே தவறுதல் நடக்க தான் செய்யும். தவறுதல் அங்கே இங்கே ஒன்று அங்கே நடக்க தான் செய்யும். அதுக்கேற்ற மாற்று வழி அவர் பண்ணுறாரு.
இப்போ அதுக்கெல்லாம் நேரமே போதாது, ஒரு நாள் ஆகும் அதெல்லாம் சொல்கிறதா இருந்தால். அவ்வளோ திட்டங்கள் இருக்குது, எல்லா மக்களுக்கும் தெரியும். மகளிர் உரிமை திட்டம் அதெல்லாம் நல்ல திட்டங்க. பசங்க படிக்கிறதுக்கு நிறைய பேர் பசங்கள்லாம் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகுது. அதே மாதிரி பெண்கள் நல்ல முன்னேற்றத்துக்கு ஒரு உரிமையான ஒரு திட்டங்கள்லாம் வந்திருக்குது. அவ்வளோதான். இருக்காவா இது வரையில தெரிஞ்சுக்கின்னு இருக்க தெரிஞ்சதே அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மாதிரி இருக்குன்ட்டு. குழந்தைங்களுக்கு பண்ணதுனால மகளிர்களுக்கு ரொம்ப சுலபமாக ஆச்சு. குழந்தைங்களுக்கு தேவையானதை ஸ்டாலின் அண்ணாவே பார்த்துக்கிறாரு. அவ்வளோதான்.
கண்டிப்பாம்மா, ஒரு ஆள் மூவ் பண்ணால் தானே சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சா தானே கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும். பணம் வந்தால் தானே உங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. பணமே இல்லைன்னா எப்படி செலவு பண்ணுவீங்க? பொருளாதாரம் எப்படி நீங்கள் மூவ் ஆகும் சொல்லுங்கள்? எல்லாருக்கும் கேட்டால் காசு இல்லை, ஒழுக்கமாக வீட்லேயே வந்து என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. பணம் வரணும், பணம் மூவ் ஆகணும். மூவ் ஆகிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். புரியுதுங்களா? ஒருத்தருக்கு 50,000 ரூபா கிடைக்கும், ஒரு 500 ரூபா கிடைக்கும், ஒருத்தருக்கு 50 ரூபா கிடைக்கும். பட் அந்த பணம் மூவ் ஆகணும். மூவ் ஆகணும்னா இவங்க மூவ் ஆகணும். ஒரு லேடிஸ் மூவ் ஆகுறதுன்றது எவ்வளோ பெரிய மூவ் தெரியுமா? நீங்கள் இங்கேயே பார்க்கக்கூடாது, வேர்ல்டு லெவலில் பார்க்கணும். ரெண்டு முஸ்லீம் கண்ட்ரி பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ பெரிய மூவ்மெண்ட்டுன்னு. ஒரு ஆள் வெளியில் போகணும். இப்போ நீ ஏன் வந்திருக்க, இப்போ நீ லேடிஸ் தான், நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்துருப்பாங்களா? இதுக்கு முன் ஜென்ரேஷனும் அதுக்கு முன் ஜென்ரேஷனும் வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? அதனால் இது பெஸ்ட் மூவ். நம்மளால இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அதுக்கு அவங்க தான் முடிவு பண்ணணும், ஆட்சியாளர் தான் முடிவு பண்ணணும். நம்ம எப்படி சொல்ல முடியாது போய்.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கம்மா. ஜனங்க தெளிவாக இருக்கிறாங்க, நல்லது கெட்டது சிந்திக்கிற மாதிரி. ஸ்டாலின் செய்கிறது எல்லாம் கவனிச்சு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. 2026இல் அவர் வர்றதுக்கு முக்கால்வாசி வாய்ப்பு உண்டு.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரெண்டாவதாக வரதுக்கு வாய்ப்பு, மூணாவதாக தான் எடப்பாடி வர்றதுக்கு வாய்ப்பு. இப்போது மகளிர் பேருந்து இலவசமாக கொடுத்துருக்குறாரு. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகளிர் உள்ளே ஏறிடுவாங்க, டிக்கெட் எடுக்க காசு கொடுப்பாங்க, ஆனால் யாரும் வாங்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அந்த டிக்கெட்டு போய் வாங்க முடியாது. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா வழியில் ஸ்கோடு பிடிச்சிப்பாங்க. இப்போ அவர் ஃப்ரீ பண்ணதுனால அவங்க தைரியமாக என்ன பண்ணுறாங்க, கண்ட்ரைட்டு போய் தேடி கொடுக்குறாரு டிக்கெட்டு, அவங்களுக்கு அதுலேருந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து அவங்களுக்கு என்னென்னா பஸ்ஸில் நெருக்கமாக வராங்க, ஆம்பளைங்கெல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக வர்றதுனால இப்போ அவர் புதுசாக என்ன சட்டம் போட்டாருன்னா பெண்களை பின் தொடர்ந்தாலே 5 வருஷம் தண்டனை கொடுத்துருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து யாரும் கண்காணித்து செய்கிறதில்ல. அவர் கொடுத்ததுனால பஸ்ஸில் ஜென்ஸுங்கிறனால பயப்படுறாங்க, அதாவது இந்த மாதிரி சட்டம்லாம் இருக்கிறதுனால. இப்போ அவர் கண்காணிச்சதுனால தான் ஒரு முதலமைச்சர் என்னென்ன செய்யணுமோ அது சேர்ந்து தான் இருக்கிறார். இப்போ காலை உணவு திட்டம் வந்து அவருடைய கண்காணிப்பில் நடத்துகிறாரு. எப்படி நடத்துகிறாருன்னா, நம்மளுக்கு அதுக்கு முன்ன வந்து நான் படிக்கும் போதெல்லாம் சாப்பாடு நல்லா இருந்தது. இப்போ அதே சாப்பாடு வந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. இப்போ என்னுடைய தங்கச்சி குழந்தை வந்து படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு போகும்போது என் குழந்தை, அந்த குழந்தை சாப்பிடும்போது எனக்கு ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக காய்கறிலாம் இந்த அழுகி போனது இதெல்லாம் இல்லை, சுத்தமான ஃப்ரெஷ் காய்கறிகளை நல்லா பண்ணுறாங்க. அதாவது ஒரு சரவணபவன் ஹோட்டலில் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. நான் இது பொய் சொல்ல நிஜமாலுமே சொல்கிறேன், நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். நான் பொதுவான ஆள், அரசியல்வாதி கிடையாது.
இதெல்லாம் சிறு துளி பெருவெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரும். இவரை கிண்டல் பண்ணவங்கெல்லாம் இப்போ மற்ற மாநிலத்தில் அதிகமாக கொடுக்குறாங்க. இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு சொன்னத்தை கிண்டல் பண்ணாங்க, கொடுக்க முடியாதுன்னாங்க, என்ன ஏதோ சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதெல்லாம் வந்து மற்ற மாநிலத்தில் மோடி அவனுடைய சார்பில் நடக்கக்கூடிய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் கூட டபுளாக கொடுக்குறாங்க. அது எனக்கு தெரியாது. அது வந்து எடப்பாடி பேசுகிறது அவருக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் புரியாது, தெரியாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. 10 வருஷம் பார்த்தாச்சு அவர்த. இல்லை இல்லை, தெரிய இது என்ன ஆகும், பிரேக் ஆகிடும். இப்போ போட்டுங்கிற திட்டங்கள்லாம் பிரேக் ஆகிடும். திரும்ப மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து 5 வருஷம் 10 வருஷம் ஆரம்பிக்கணும். தொடர்ந்து ஒரு 10-15 வருஷம் இருந்தால் வாய்ப்புக்கு நல்லா இருக்கும் இதெல்லாம்.
இல்லைம்மா, இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறது தான், எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகிறாங்க. காலை உணவுத்துலாம் எப்பயோ இருக்கிறது தான். நாங்கள்லாம் படிக்கும்போது மிடமிஸ்னு ஒன்று இருந்தது பழசு. 80ல் அதாவது 70ல் நாங்கள் படிக்கும்போது மிடமிஸ்னு ஒரு உணவு இருந்தது, எல்லாமே இருந்தது. இவங்க அடுத்தடுத்த லெவல் கொண்டு போய் அப்போ வந்து கொடுத்த இது வந்து ரொம்ப கம்மியான ஆளை கொடுத்தாங்க. அதனால் அந்த கம்மியான ஆள் தான் வந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் எல்லாமும் பண்ணாங்க. அது வந்து இந்த திராவிட மாடலில் வர்றது தான். அது ரெண்டு கட்சியுமே சொல்லலாம், அது ஒருத்தரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு பேருமே சொல்லலாம்.